அண்ணல் அம்பேத்கர் நினைவு நாளில் பட்டியல் சமூகத்தவருக்கு கழிவுநீர் அகற்றும் வாகனம் வழங்கும் விழாவை ஒரு அரசே நடத்துவது சமூகத்தில் என்ன மாதிரியான உளவியல் போக்கை உருவாக்கும்? அண்ணல் அம்பேத்கரின் சமூகத்தவர்கள் கழிவு அகற்றத்தான் தகுதியானவர்களா என்று கூறுகிறதா திமுக அரசு? இந்த அவலத்தை தான் சமூக நீதி அரசியலில் சேர்க்கிறாரா ஸ்டாலின் மாடர்ன் அறிவாளிகள் என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் ட்விட்டர் தளத்தில் கருத்தை பதிவிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த தமிழக அரசு சார்பாக தூய்மை பணியாளரை தொழில் முனைவோராக மாற்றும் உன்னத திட்டமாக 100 நவீன கழிவு அகற்றும் வாகனங்கள் வழங்கும் விழாவை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார் ராஜேந்திர ஸ்டேடியத்தில். இதற்கு பிறகு அந்த வாகனங்களும் கழிவு நீர் அகற்றுவதற்காக வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் குறிப்பாக தமிழக இந்தியா முழுவதும் மலக்குழி மரணம் என்பது அத்தியந்த ஒரு காட்சியாக பார்க்க முடிகிறது. குறிப்பிட்ட சமூகத்திற்கு மட்டும்தான் இந்த மலங்களையும் கழிவுநீரை அகற்றுவதற்கு உரியவர்களா என்ற ஒரு கேள்வியானது தொடர்ந்து சமூகத்தில் முன்வைத்தவர் அம்பேத்கர் அவர்கள். இந்த அவருடைய பிறந்தநாள் என்பது உலகம் போற்றும் ஒரு நபராக இருக்கிறார். அவருடைய அரசியல் சட்டமாக ஈட்டியதாக இன்றும் பலரும் பேசும் வகையில் தான் இருக்கிறது. இருந்தாலும் அவருடைய கொள்கையிலும் அவருடைய உன்னத எண்ணமும் செயல்படுத்துவதில் தொடர்ந்து எந்த ஆட்சி அமைந்தாலும் அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அது மத்தியிலாகட்டும் மாநிலத்தாகவும் என்பதே பல்வேறு நபர்களின் கருத்தாக இருக்கிறது. அதை மாற்றும் வகையில் தான் குறிப்பாக பல்வேறு அரசும் பல திட்டங்கள் கொண்டாலும் கூட தமிழக அரசு இந்த திட்டத்தை கொண்டு வருவது அண்ணல் அம்பேத்கர் நினைவு நாளில் பட்டியல் சமூகத்தவருக்கு கழிவுநீர் அகற்றும் வாகனம் வழங்கும் விழாவை ஒரு அரசை நடத்துவது சமூக என்ன மத உளவியலை போக்கை உருவாக்கும் என முன்னாள் அமைச்சர் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் சமூக வலைதளத்தில், அதாவது எக்ஸாத்தில் ஒரு கேள்வி எழுப்பது மிக முக்கிய செய்தியாக இன்றைய நாளில் பார்க்கப்படுவது மிக முக்கிய ஒன்றாக இருக்கிறது.